வணக்கம் நேர்களே, டேன் தொலைக்காட்சியினுடைய வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியினூடாக இந்த இயற்கை வழி என்கின்ற நிகழ்ச்சியிலே பல்வேறுபட்ட இயற்கை வழி தகவல்கள் தந்து கொண்டிருக்கின்றன. இன்றைய தந்து கொண்டிருக்கின்றேன். இன்றைய நாளிலே இந்த இயற்கை சூழலிலே வளர்ந்து சிறப்பான சுவையான பழங்களை தருகின்ற மரங்கள் பற்றிய விடயங்களை கதைத்துக் கொண்டிருக்கின்றோம். இவை மேல் பல்வேறுபட்ட மரங்கள் யாழ்ப்பாண பகுதி, யாழ்ப்பாண குடா நாட்டிலே மிக குறைவாக இருக்கின்றன. ஆனால் வன்னிப்பெருநிலப்பரப்பு, அதே போல தெற்கு பகுதிகள், பரந்த காட்டு பகுதிகளில் இருக்கின்ற மரங்களாக இவை இருந்தாலும் கூட மனிதன் விரும்பி உண்கின்ற சுவையான பழங்களை கொண்ட மரங்களாக இவை இருக்கின்றன. இந்த வீரை மரம், வீரை மரத்தை கூடுதலாக எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பார்கள். ஏனென்று சொன்னால் இந்த வீரை மரத்தினுடைய விறகு எல்லோரும் பயன்படுத்துகின்ற ஒன்றாக இருக்கின்றது. எங்காவது ஒரு விறகு என்று தேடி போபவர்கள் அதிகமாக விரும்புகின்ற விறகாக இந்த வீரை மரம் இருக்கின்றது. ஆனால் இந்த வீரை மரத்திலிருந்து சுவையான பழங்கள் பெறப்படுகின்றன என்கின்ற உண்மை பலருக்குமே தெரியாது. உண்மையில் காடிலே அதிகமாக காணப்படுகின்ற மரங்களாக இந்த வீரை மரங்கள் இருக்கின்றன. வீரை மரங்களிலிருந்து வீரை வீரை மரத்திலிருந்து வீரை பலகையாக பயன்படுத்துவதில்லை. ஆனால் வீரையை விறகாக பயன்படுத்துவார்கள். இந்த விறகாக பயன்படுத்துகின்ற போது வீரையினுடைய விறகு கூடுதலாக நீண்ட நேரத்துக்கு எரியக்கூடியது. அதன் அதன் அதாவது தணல் தன்மை அதிக நேரத்துக்கு இருக்கும், கூடுதலான வெப்பத்தை தரக்கூடியதாக இருக்கும், புகைப்பது குறைவு, சிறப்பான தீச்சுவாலைகளை தரக்கூடிய மரங்களாக இருக்கின்றன. அதனால் விரும்பி இந்த வீரை வீரை விறகினை பயன்படுத்துகின்றன. இந்த வீரையிலே ஒரு சுவையான பழம் இருக்கின்றது, வீரப்பழம் என்று சொல்லுவார்கள். இது பாலை பாலை மரம் பூக்கின்ற அதே காலத்தில் பங்குனி மாதத்திலே தான் பூக்கின்றது. சிவப்பு நிறமான உருண்டையான பழங்கள், மிகச் சிறிய பழங்கள் காணப்படும். இவையும் கூடுதலாக ஒரு ஒரு வருடத்தின் ஒரு காலப்பகுதியிலே மட்டும் அதிகளவான பழங்களை உருவாக்குகின்றன. இந்த பழங்களை எல்லோரும் விரும்பி உண்பார்கள். அது குறிப்பிட்ட காலத்திலே வீரப்பழம் பிடுங்குவதற்கென்று சிறுவர்கள் கிராமப்புறங்களிலே செல்வது வழக்கம். அவ்வாறு இந்த வீரை வீரை மரத்திலேயும் சுவையான பழங்கள் இருக்கின்றன. பாலைப்பழத்தை போலதான் சுவையான சிவப்பு நிறமான சிறிய பழங்கள் இருக்கின்றன. அதுவும் சுவையான பழமாக காணப்படுகின்றது. கொஞ்சம் கயர்த்தன்மை வாய்ந்த பழங்களாகவும் இருக்கின்றன. இந்த வீரை, நான் ஒரு விடயத்தை அவதானித்தேன். இந்த கூடுதலாக இந்த வீரை மரங்கள் அழிக்கப்படுவது அதிகம். மேல் வீரை வீரை விறகை உண்மையாக நாங்கள் பயன்படுத்துகின்ற போது கூடுதலாக காட்டிலே அதிகளவான வீரை மரங்கள் தானாகப்பட்டு பட்ட மரங்களாக இருக்கின்ற போதுதான் அதை விறகாக பயன்படுத்துவார்கள். இன்று நீங்கள் பார்த்தீர்களானால் இங்கே விறகு பெறுகின்ற விறகு காலைகளிலே பச்சையாக, அதாவது அடுப்பிலே வைத்து நீங்கள் எரிக்க வேண்டுமாக இருந்தால் அதை நீண்ட நாட்களுக்கு காய விட்டுத்தான் எரிக்க வேண்டும். இதில் இருந்த ஒரு உண்மை உங்களுக்கு புலப்படும். வீரை மரங்கள் பச்சையாக அழிக்கப்படுகின்றன. இங்கே பச்சை விறகுகள் விற்கப்படுகின்றன என்பதனுடைய மறைமுகமான கருத்து என்னென்றால், பச்சை அதாவது உயிர் மரங்கள் அழிக்கப்பட்டு தான் இங்கே விறகுகள். இது மனதுக்கு வேதனையான ஒரு விடயம். நான் நினைக்கின்ற விடயம் என்னென்னு சொன்னால், நாங்கள் இந்த கூடுதலாக இந்த இந்த அதாவது இந்த கேஸ் தட்டுப்பாடு ஏற்பட்ட போது நாங்கள் விறகுகளை வேண்ட சென்றால் பல இடங்களிலும் வீரை விறகுகள் இருந்தன. ஆனால் அவற்றை கொண்டு வந்து அடுப்புக்குள் வைத்து எரிக்க முடியாத ஒரு நிலைமை தான் காணப்படுகின்றது. அவ்வளவுக்கு அவை பச்சை விறகுகளாக இருக்கப்படுகின்றன. இந்த விறகுகள் வருகின்ற போதும் இந்த விறகுகள் விற்பவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்றால் அதனை வெயிலே காய விட்டு விற்பதில்லை என்று சொன்னால் அவை நிறுத்தி விற்கப்படுவதனால் அவனுடைய பாரம் குறைந்து விடும். இந்த வீரை விறகுகளை விரும்பி நாங்கள் வேண்டுகின்றோம். ஆனால் இது பாரம் குறைந்த விறகுகளாக இருப்பத விறகாக இருப்பதனால் தான் கூடுதலாக விறகு காலைகளை இதை விறகாக விற்கின்றார்கள். அதை காய விடுவதில்லை. காய விட்டால் அவர்களுக்கு நட்டம் ஏற்பட்டுவிடும் என்று சொன்னால் நிறுத்தி விற்கின்ற போது அதனுடைய நிறை குறைந்து விடும் என்பதற்காக பச்சை விறகுகளாகவே விற்கின்றார்கள். நீங்கள் அதை என்ன செய்கின்றீர்கள் என்றால் வாங்கி வாங்கி கொண்டு வந்து காய விட்டு தான் எரிக்க வேண்டிய நிலைமை ஏற்படுகிறது. இதிலே இருக்கின்ற உண்மை என்னன்னு சொன்னால் பச்சை மரங்கள், உயிர் மரங்கள் அழிக்கப்பட்டு தான் இந்த வீரை விறகுகள் அதாவது வந்து பார ஊர்திகளில் லோட்டு லோட்டாக, அதாவது வந்து வண்டி வண்டியாக கொண்டு வந்து விற்கின்றார்கள் என்பது இது மிக கவலையான விடயம். இந்த வீரை மரங்கள் அழிக்கப்படுவது, விறகுக்காக அழிக்கப்படுவது அதிகமாக இருக்கின்றது. இது தொடர்பான ஒரு விழிப்புணர்வு எங்களுக்கு இருக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.